சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, பாருங்க, ஹெட்டனம லட்சம் அறுபத்தொம்பது லட்சம் மக்கள் என்ன செஞ்சாங்க? ஓட்டு கொடுத்தா என்னத்துக்கு? இந்த நாட்டை கட்டி எழுப்பணும், இந்த நாடு ஒரு ஒரு அதாவது நம்பர் ஒன் கண்ட்ரியா வரோம்னு தான் அறுபத்தொம்பது லட்சம் மக்கள் ஓட்டு கொடுத்தாங்க. இப்போ அதே மக்கள் என்ன செய்யறாங்க? கோட்டா கோஹுமன் சொல்றாங்க, கோட்டாக்கு என்னன்னு சொல்றாங்க, கெதர் என்றாங்க, அமெரிக்கா என்னன்றாங்க. நாங்க சொல்றது ஒன்றே ஒன்று தான். பிளீஸ், இவ்வளோ மக்கள் வாலிபரெல்லாம் கேட்குறாங்களே, எங்களோட தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரி எல்லாரும் அழுது கேட்குறாங்க, நீங்க போங்களே வாப்பா, நாங்க எப்படியோ சமாளிக்கிறோம். சொல்லி ஏன் போகமாய்க்கிற? தன்னாவையா, கபசுத்தனமா, பெரேத்தையாவா? அதே மக்கள் சொன்னாங்க, எங்களோட நாட்டை காப்பாத்தி தாங்கோ, நாட்டை காப்பாத்தி தாங்கோன்னு சொன்ன அறுபத்தொன்பது ஹெட்டனாம லட்சம் மக்கள் இப்ப என்ன சொல்றாமா? நீங்க போங்க, நாட்டை விற்காம, நாட்டை விற்காம நீங்க போங்க, நாங்க பாத்துக்கோன்னு சொல்றாங்களே, ஏன் போகாமிக்கிற? உங்களுக்கு வந்து தன்னாவையா, எடுத்தது போதவா, ஆ சம்பாதிச்ச போதவா? போர்ட் சிட்டியில் அடிச்சீங்க, அதாவது அந்த டவர்ல அடிச்சீங்க, ஆ ரோட்ல இந்த கல் போடுறது, இந்த சாதாரண கல் போடுறதுக்கே கோடி கோடி கணக்கில் அடிச்சீங்களே, இப்போ நீங்க போங்களே வாப்பா, நாங்க பார்த்துக்கொள்றோம், நாங்க சண்டை பிடிக்க வரல, எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த நாடு வேணும், நாங்க இங்க தான் வாழணும், இங்க தான் வாழணும், நீங்க இப்படியே போகணும்னு சொன்னா என்ன செய்யறது? யார் யார் ஆட்சி கெடுக்கண்டா? அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அதாவது நாட்டை பத்தி ஒரு அதாவது இந்த அளவுக்கு வெறுப்பு, முழு உலகத்துல வெறுப்பு வந்துருந்தால் இந்த நாட்டை இருக்கவே விருப்பம் இல்லை. நிறைய மக்கள் போய்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போறாங்க. ஏன் காரணம் என்றால் இப்படி எங்களுக்கு நல்ல ஒரு தலைவர் இல்லை என்று அழுகுறாங்க. நாங்க மட்டுமல்ல, ஹெட்டலாமே லட்சம் மக்கள் அழுகுறாங்க, எங்களுக்கு ஒரு தலைவர் வேணும், எங்களுக்கு சூப்பர் பவர் உள்ள தலைவர் வேணும், சூப்பர் பவர் கண்ட்ரி. ஆனா தலைவர் இல்லாம தடமாறு போய் யாரை போடண்டு? அதனால கையெடுத்து கும்பிடத்துக்கு இயலாது. உங்கள்ட்ட கெஞ்சி கேட்கிறோம் வாப்பா, உங்களோட அதாவது உங்களோட காலை கையா நினைச்சு நாங்க என்ன செய்யறோம், உங்கள்ட்ட கெஞ்சி கேட்கிறோம், நீங்க பேத்திருங்க.
U T V ලංකාවක අක්‍රම් ලුතිෆි அவர்களும்.